إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது உயிரிலும் மேலான இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை நாம் அர்ரஹீகுல் மக்தூம் என்ற நூலில் இருந்து படித்து வருகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றில் இறுதி பகுதியை நாம் அடைந்திருக்கின்றோம். மரணத்துக்கு 5 நாட்களுக்கு முன்பு, மரணத்துக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு 5 நாட்களுக்கு முன்பு புதன்கிழமை அவர்களது உடல் நெருப்பாய் கொதித்தது. வலியும் அதிகமானது. அவ்வப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மயக்கமும் ஏற்பட்டது. அப்போது பல கிணறுகளிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து 7 துருத்திகள் என் மீது ஊற்றுங்கள், நான் மக்களிடம் சென்று ஒப்பந்தம் வாங்கப் போகிறேன் என்று கூறினார்கள். தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பெரிய பாத்திரத்தில் அமர வைத்து நீர் ஊற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதும் போதும் என்று கூறினார்கள். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சூடு தணிய கண்டார்கள். தலையில் தடிப்பான துணியை கட்டிக்கொண்டு போர்வையை போர்த்தியவர்களாக மிம்பரில் வந்து அமர்ந்தார்கள். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடைசி சபையாகும். அல்லாஹுவை போற்றி புகழ்ந்துவிட்டு, மக்களே என்னிடம் வாருங்கள் என்று கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி மக்கள் விரைந்து வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவற்றில் இதுவும் ஒன்று. யூத கிறிஸ்தவர்கள் மீது அல்லாஹுவின் சாபம் ஏற்படட்டும். தங்களின் தூதர்களுடைய அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக மாற்றிவிட்டார்கள். மற்றொரு அறிவிப்பில் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் அழிப்பானாக, தங்களது தூதர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களை வணங்கும் இடங்களாக மாற்றிவிட்டனர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். கபரை வணங்கும் இடமாக ஆக்காதீர்கள். இது புகாரி, முஸ்லிம் போன்ற நூல்களில் இடம்பெறக்கூடிய செய்திகள். அதே போன்று தன்னிடம் பழிதீர்த்து கொள்ள மக்களிடம் தன்னை ஒப்படைத்தார்கள். யாரையாவது நான் முதுகில் அடித்திருந்தால் இதோ எனது முதுகை தந்துவிட்டேன், பழி தீர்க்கட்டும். யாரையாவது கண்ணியம் குலைய திட்டியிருந்தால் இதோ நான் முன் வந்துள்ளேன், அவர் பழி தீர்த்து கொள்ளட்டும். பின்பு மிம்பரிலிருந்து இறங்கி லுஹரை தொழ வைத்தார்கள். மீண்டும் மிம்பரில் ஏறி முன்னர் உரை நிகழ்த்தியவாறே பழி தீர்த்து கொள்ள வேண்டுவோர் பழி தீர்த்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அப்போது ஒருவர் எழுந்து, எனக்கு நீங்கள் 3 திர்ஹம் தர வேண்டும் என்று கூறவே, ஃபத்லே, நீங்கள் அதை கொடுத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்னர் அன்சாரிகளை பற்றி விசேஷமாக சிறப்பித்து சொன்னார்கள். அன்சாரிகளை பற்றி நான் விசேஷமாக அறிவுரை கூறுகிறேன். அவர்கள் எனது ஈரலும் இதயமும் ஆவார்கள். அவர்கள் தங்களது கடமையை நிறைவேற்றி விட்டார்கள். அவர்களுடைய உரிமையும் சலுகையும் மீதம் இருக்கிறது. அவர்களில் நல்லோர்களின் செயலை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்களில் தவறிழைப்போரை மன்னியுங்கள். மற்றொரு அறிவிப்பில் மக்கள் அதிகமாகினர், ஆனால் அன்சாரிகள் குறைகின்றனர். இறுதியில் அவர்கள் உணவில் உள்ள உப்பை போன்று குறைந்து விடுவார்கள். உங்களில் ஒருவர் மற்றவருக்கு நன்மையோ தீமையோ செய்யும் அளவு அதிகாரம் பெற்றால் அன்சாரிகளில் நல்லோர் சொல்லை ஏற்கட்டும், அவர்களில் தவறிழைப்போரை மன்னிக்கட்டும். புகாரில் இந்த செய்தி இடம்பெறுகிறது. இவ்வாறு உபதேசம் செய்த பிறகு ஒரு அடியாருக்கு இவ்வுலகில் உள்ளவற்றை உங்களுக்கு வழங்கட்டுமா, அல்லது மறுமையில் என்னிடம் உள்ளவற்றை உங்களுக்கு தரட்டுமா என்று அல்லாஹ் வினவ, அதற்கு அந்த அடியார் அல்லாஹ்விடம் உள்ளதையே தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பேச்சை கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்து, எங்களது தந்தையரையும் தாய்மாரையும் உங்களுக்கு அர்ப்பணமாக்குகிறோம் என்று கூறினார்கள். நாங்கள் அவரை கண்டு ஆச்சரியமுற்றோம். இம்முதியவரை பாருங்கள், அல்லாஹ் ஒரு அடியாருக்கு உலக வசதிகளை வழங்கட்டுமா அல்லது தன்னிடம் மறுமையில் உள்ளதை வழங்கட்டுமா என்று வினவினான் என்றுதான் நபி அவர்கள் கூறினார்கள். அதற்கு தந்தையரும் தாய்மாரும் அர்ப்பணம் என்று கூறுகிறாரே என்று மக்கள் பேசினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எங்களில் மிகுந்த அறிஞராக இருந்தார். எனவேதான் இவ்வாறு கேட்கப்பட்ட அடியார் இந்த தூதர்தான் என்பதை புரிந்து கொண்டார்கள். இது புகாரி முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய செய்தி. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தனது நட்பாலும் பொருளாலும் எனக்கு மக்களில் அதிகம் அதிகம் உபகாரம் செய்தவர் அபூபக்கர் ஆவார். என் இறைவனே, உன்னை தவிர மற்றவரையும் உற்ற நண்பனாக ஆக்கிக் கொள்வதாக இருந்தால் அபூபக்கரை நான் உற்ற நண்பராக ஆக்கியிருப்பேன். என்றாலும் அவருடன் இஸ்லாமிய சகோதரத்துவமும் அதன் நேசமும் எனக்கு இருக்கிறது. பள்ளியில் உள்ள எல்லா வீட்டினுடைய வாசல் கதவுகளும் அடைக்கப்பட வேண்டும், அபூபக்கருடைய வீட்டு வாசலை தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள் என்ற செய்தி புகாரில் இடம் பெற்று இருக்கிறது. 4 நாட்களுக்கு முன்பு, மரணத்துக்கு 4 நாட்களுக்கு முன் வியாழக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலி கடுமையானது. மக்களை நோக்கி, வாருங்கள், நான் உங்களுக்கு ஒன்றை எழுதி தருகிறேன், அதன் பிறகு ஒரு காலமும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று கூறினார்கள். அப்போது வீட்டில் இருந்த பலர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர், அதாவது நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு வலி அதிகமாகிவிட்டது, உங்களிடம் குர்ஆன் இருக்கிறது, அல்லாஹ்வின் வேதமே உங்களுக்கு போதுமானது என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் மக்களிடம் கூறினார்கள். இதனால் அங்கிருந்தவர்களுடைய கருத்து வேற்றுமை நிலவியது. சிலர் நபி அவர்கள் நமக்கு எழுதி தரட்டும் என்று கூற, மற்றும் சிலர் உமர் ரலியல்லாஹு கூறியது போன்றே கூறினார்கள். இரு சாராரிடையே கருத்து வேற்றுமை விவாதமாக மாறவே நீங்கள் இப்போது என்னை விட்டு எழுந்து செல்லுங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள் என்ற செய்தி புகாரியில் இடம்பெறுகிறது. அன்றைய தினம் நபி அவர்கள் 3 விஷயங்களை குறிப்பிட்டார்கள். யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஷ்ரிக்குகள் ஆகியோரை அரபிய தீபகற்பத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். இரண்டாவது, இங்கே வருகை தரும் மக்களை நான் கவனித்து உபசரித்தவாறே நீங்களும் உபசரித்து விருந்தோம்பல் செய்ய வேண்டும். மூன்றாவது விஷயத்தை அறிவிப்பாளர் மறந்துவிட்டார். அது இம்மூன்றில் ஒன்றாக இருக்கலாம். அல்லாஹ்வின் வேதத்தையும் நபி வழியையும் நன்றாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.
இரண்டாவது, உசாமாவின் படையை அனுப்பிவிடுங்கள். மூன்றாவது, தொழுகையும் நீங்கள் உரிமையாக்கி கொண்டவர்களையும் பேணுங்கள் என்ற இந்த விடயங்களாக இருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார். தனக்கு நோய் கடினமாக இருந்தும் அன்றைய தினத்தின் மரணத்துக்கு 4 நாட்களுக்கு முன் வியாழக்கிழமை தொழுகை அனைத்தையும் நபி அவர்களே தொலை வைத்தார்கள். அன்றைய தினத்தின் மகரிப் தொழுகையில் வல்முர்சலாத்தி உர்ஃபா என்ற சூறாவை ஓதி தொலை வைத்தார்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி. அன்றைய தினம் இஷா நேரத்தில் மேலும் நோயின் வேகம் அதிகமானது. நபி அவர்களால் பள்ளிக்கு வர முடியவில்லை. இந்நிலையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை கேட்போம். மக்கள் தொழுதார்களா என நபி அவர்கள் கேட்டார்கள். இல்லை இறை தூதரே, தங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்றோம். எனக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வையுங்கள் என கூற நாங்கள் தண்ணீர் வைத்தோம். நபி அவர்கள் குளித்துவிட்டு செல்வதற்கு முனைந்தார்கள். ஆனால் அவர்களை மயக்கம் ஆட்கொண்டது. சிறிது நேரத்துக்கு பிறகு மயக்கம் தெளிந்து மக்கள் தொழுதார்களா என்றார்கள். நாங்கள் முதலில் கூறியது போன்ற இம்முறையும் பதில் கூறினோம். மீண்டும் தண்ணீர் வரவழைத்து முன்பு போல் குளித்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை தொலை வைக்கும்படி கூறினார்கள். இது புகாரி முஸ்லிம் இடம்பெறக்கூடிய செய்தி. அப்போதிலிருந்து 17 நேர தொழுகைகளை நபி அவர்கள் நோயுடன் இருக்கும் போது அபூபக்கர் அவர்கள் மக்களுக்கு தொலை வைத்தார்கள். வியாழன் இஷாவிலிருந்து திங்கட்கிழமை ஃபஜ்ர் தொழுகை வரை. இந்நாட்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை தொலை வைக்க சொல்ல வேண்டாம், காரணம் மக்கள் அதை துர்க்குறியாக எடுத்துக்கொள்வார் என ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் 3 அல்லது 4 முறை நபி அவர்களிடம் கூறினார்கள். நபி அவர்கள் அதனை மறுத்துவிட்டார்கள். நீங்கள் தானே யூசுஃபுடைய அந்த தோழிகள், அபூபக்கரை மக்களுக்கு தொலை வைக்கட்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இது புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. 3 நாட்களுக்கு முன்பு நபி அவர்கள் இறப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்பு நான் இவ்வாறு கூற கேட்டேன் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் எவரும் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவராகவே தவிர மரணிக்க வேண்டாம் என்ற இந்த செய்தி அபூதாவுத், முஸ்னத் அபூ யஅலா போன்ற நூல்களில் பதிவாகி இருக்கிறது. 2 அல்லது 1 நாளுக்கு முன்பு, அது சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, நபி அவர்களுடைய உடல் நலனில் முன்னேற்றத்தை உணர்ந்தார்கள். 2 பேர் உதவியோடு தங்களது அறையிலிருந்து பள்ளிக்கு வந்தார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லுஹர் தொழ வைத்துக் கொண்டிருந்தார்கள். நபி அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்தவுடன் நகர்ந்து கொள்ள முயன்றார்கள். ஆனால் அவ்வாறு செய்ய வேண்டாம் என சைகை செய்தார்கள். பிறகு என்னை அபூபக்கர் ரலியல்லாஹு அருகில் அமர வையுங்கள் என்று கூற அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹுடைய இடப்பக்கத்தில் உட்கார வைத்தார்கள். நபி அவர்கள் தொழ வைக்க அவர்களின் தொழுகையை பின்பற்றி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுது கொண்டு நபி அவர்களின் தக்பீரை மக்களுக்கு கேட்கும்படி சப்தமிட்டு கூறினார்கள். இது புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி. ஒரு நாளைக்கு முன்பு, நபி அவர்கள் மரணிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, தங்களிடமுள்ள அடிமைகள் அனைத்தையும் உரிமையிட்டார்கள். மேலும் தங்களிடமுள்ள 6 அல்லது 7 தங்க காசுகளையும் தர்மம் செய்தார்கள். தங்களுடைய ஆயுதங்களையும் முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள். அன்றிரவு நபி அவர்களின் வீட்டில் உள்ள விளக்கில் எண்ணெய் தீர்ந்து போகவே அதை ஒரு பெண்ணிடம் கொடுத்து அனுப்பி அண்டை வீட்டாரிடம் எண்ணெய் இட்டு தரும்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள். நபி அவர்களின் கவச ஆடை 30 சா கோதுமைக்காக ஒரு யூதனிடம் அடைமானமாக வைக்கப்பட்டிருந்தது என்ற இந்த செய்திகள் எல்லாம் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. வாழ்வில் இறுதி நாள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், திங்கட்கிழமை அன்று முஸ்லீம்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பின்தொடர்ந்து ஃபஜ்ர் தொழுது கொண்டிருக்கும் போது திடீரென ஆயிஷாவுடைய அறையின் திரையை நபி அவர்கள் நீக்கி மக்கள் அணி அணியாக தொழுகையில் நிற்பதை பார்த்து ஆனந்தமாக சிரித்தார்கள். தொழ வைப்பதற்கு நபி அவர்கள் வருகிறார்கள் என்று எண்ணி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைக்கும் இடத்திலிருந்து சற்று பின்னைய வரிசையை நோக்கி நகர்ந்தார்கள். நபி அவர்களின் வருகையை பார்த்த மகிழ்ச்சியினால் முஸ்லீம்கள் தொழுகையில் நிலை குலைய ஆரம்பித்தார்கள். நபி அவர்கள் உங்களது தொழுகையை முழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அறையில் நுழைந்து திரையிட்டுக் கொண்டார்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி. இந்நிகழ்ச்சிக்கு பிறகு இன்னொரு தொழுகை நேரம் நபி அவர்களுக்கு கிடைக்கவில்லை. முற்பகல் நேரம் வந்தவுடன் நபி அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வரவழைத்து அவரிடம் சிலவற்றை இரகசியமாக பேசினார்கள். அதை கேட்டவுடன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அழுதார்கள். மீண்டும் அழைத்து சிலவற்றை இரகசியமாக கூறவே அவர்கள் சிரித்தார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுவதாவது, இந்நிகழ்ச்சி பற்றி பிறகு ஒரு நாள் ஃபாத்திமாவிடம் ரலியல்லாஹு அன்ஹா விசாரித்தோம். எனக்கு ஏற்பட்ட இந்த வலியினாலே நான் இறந்து விடுவேன் என்று நபி அவர்கள் கூறிய போது நான் அழுதேன். அவர்களது குடும்பத்தாரில் நான் தான் முதலில் அவர்களை சென்றடைவேன் என்று நபி அவர்கள் கூறிய போது நான் சிரித்தேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் பதில் கூறினார்கள் என்ற செய்தி புகாரில் இடம்பெறுகிறது. மேலும் அகில உலக பெண்களின் தலைவி ஃபாத்திமா என்று நபி அவர்கள் நற்செய்தி கூறினார்கள் என்றும் இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்ற நூலில். நபி அவர்களுக்கு ஏற்பட்ட கடுமையான நிலைமையை கண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, எனது தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே என்று வேதனைப்பட்டார்கள். உன் தந்தைக்கு இன்றைக்கு பிறகு என்றுமே சிரமம் இருக்காது என்று நபி அவர்கள் ஆறுதல் கூறினார்கள். இது புகாரில் இடம்பெறுகிறது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருவரையும் வரவழைத்து அவர்களை முத்தமிட்டு அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்கள். மனைவிமார்களை அழைத்து அவர்களுக்கும் உபதேசமும் அறிவுரையும் வழங்கினார்கள். முன்பை விட வேதனை அதிகமானது. ஹைபர் போரின் போது உட்கொண்ட உணவில் கலக்கப்பட்ட விஷத்தின் விளைவை நபி அவர்கள் உணர ஆரம்பித்தார்கள். ஆயிஷாவே, ஹைபர் தினத்தில் நான் உண்ட உணவின் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் அந்த விஷத்தினால் எனது நரம்புகள் துண்டாவதை நான் உணர்கிறேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இது புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி. தங்கள் முகத்தில் இருந்த போர்வையை நபி அவர்கள் தூக்கி எறிந்தார்கள். அவர்கள் மீது திரும்ப போர்த்தினால் முகத்தில் இருப்பதை மட்டும் அகற்றி விடுவார்கள். இந்நிலையில் சிலவற்றை நபி அவர்கள் கூறினார்கள். அதுவே அவர்களது கடைசி பேச்சாகும். அதாவது, அல்லாஹ்வின் சாபம் யூத கிறிஸ்தவர்கள் மீது உண்டாகட்டும். அவர்கள் தங்களது இறை தூதர்களின் அடக்கத்தலங்களை வணங்குமிடமாக மாற்றிக்கொண்டார்கள். அரபிகளின் பூமியில் இரண்டு மார்க்கங்கள் இருக்கக்கூடாது என்று கூறினார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி. தொழுகையையும் நீங்கள் உரிமையாக்கி கொண்டவர்களையும், அதாவது அடிமைகள் விஷயத்தில் நீங்கள் அவர்களது உரிமைகளை பேணுங்கள் என்று பலமுறை அறிவுறுத்தினார்கள். மரணத் தருவாயில் இறுதி நேரம் நெருங்கவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது நெஞ்சோடு அணைத்து கொண்டார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நபி அவர்கள் என் அறையில் எனக்குரிய தினத்தில் எனது கழுத்துக்கும் நெஞ்சுக்கும் இடையில் மரணமானார்கள். அவர்களது மரண நேரத்தில் எனது எச்சிலையும் அவர்களது எச்சிலையும் ஒன்று சேர்த்தேன். எனது சகோதரர் அப்துல் ரஹ்மான் அறைக்குள் வந்தார். அவரது கரத்தில் மிஸ்வாக் இருந்தது. நபி அவர்களை எனது மடியில் நான் கிடத்தியிருந்தேன். அப்துல் ரஹ்மான் கரத்தில் உள்ள மிஸ்வாக்கை நபி அவர்கள் பார்த்தார்கள். அவர்கள் மிஸ்வாக் செய்ய விரும்புகிறார்கள் என புரிந்து கொண்டேன். நான் உங்களுக்கு அதனை வாங்கித் தரவா என்று கேட்டபோது ஆம் என தலையசைத்தார்கள். அதனை வாங்கி கொடுத்தேன். அது அவர்களுடைய பற்களுக்கு சிரமமாக இருந்தது. நான் அதனை மிருதுவாக்கி தரட்டுமா என்று கேட்டேன். தலையசைத்து ஆம் என்றார்கள். நான் அதனை மிருதுவாக்கி கொடுத்தேன். இன்னொரு அறிவிப்பில் வருவதாவது, நபி அவர்கள் மிக அழகிய முறையில் அக்குச்சியால் பல் துலக்கினார்கள். அவர்களுக்கு அருகில் நீர் நிரம்பிய குவளை இருந்தது. அதில் கைகளை விட்டு முகத்தில் தடவிக்கொண்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. மரணத்துக்கு பல மயக்கங்கள் இருக்கின்றன, பல சக்கராத்துகள் இருக்கின்றன என்று நபி அவர்கள் கூறினார்கள். பல் துலக்கிய பிறகு தங்களது கையை அல்லது விரலை உயர்த்தினார்கள். அவர்களது பார்வை முகட்டை நோக்கியது. அவர்களது உதடுகள் அசைந்தன. அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செவிதாழ்த்தி கேட்டார்கள். நபி அவர்கள் அப்போது இறை தூதர்கள், வாய்மையாளர்கள், இறைப்போர் தியாகிகள், நல்லோர் ஆகிய நீ அருள் செய்தோருடன் அல்லாஹுவே என்னை மன்னிப்பாயாக, அல்லாஹு மக்ஃபிர்லி, என் மீது கருணை காட்டுவாயாக, வர்ஹம்னி, உயர்ந்த நட்புடன் என்னை சேர்த்து வைப்பாயாக, அல்ஹிக்னி பிர் ரஃபீகில் அலா, அல்லாஹுவே உயர்ந்த நண்பனை என்று கூறினார்கள். கடைசி வார்த்தையை மட்டும் 3 முறை கூறினார்கள். உயர்த்திய அவர்களுடைய கை சாய்ந்தது. உயர்ந்தோனிடம் சென்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை முற்பகல் முடியும் நேரத்தில் அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டது. அப்போது நபி அவர்களுக்கு 63 வயது 4 நாட்கள் ஆகியிருந்தன. நபி அவர்களுடைய மரணச் செய்தி எங்கும் பரவியது. மதீனா இருண்டு போனது. இதை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி அவர்கள் எங்களிடம் ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த தினத்தை போன்று பிரகாசமான ஒரு நாளை நான் கண்டதில்லை. நபி அவர்கள் மரணித்த தினத்தை விட இருண்ட ஒரு வெறுப்பான நாளை நான் கண்டதில்லை என்று கூறினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எனது தந்தையே அழைத்த இறைவனுக்கு பதிலளித்து விட்டீரே. எனது தந்தையே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தங்களின் தங்குமிடமாயிற்றே. எனது தந்தையே, உங்களின் மரணச் செய்தியை நாங்கள் ஜிப்ரீலிடம் கூற வேண்டுமே என கூறினார்கள். இந்த செய்தி புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. உமர் ரலியல்லாஹுடைய நிலை, உமர் ரலியல்லாஹு அவர்கள் எழுந்து நின்று, சில நயவஞ்சகர்கள் நபி அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் மரணிக்கவில்லை. மூசா இப்னு இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க சென்று 40 நாட்கள் தனது சமூகத்தாரை விட்டு மறைந்திருந்த போது மக்கள் மூசா மரணித்து விட்டார்கள் என எண்ணினார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வந்தார்கள். அவ்வாறு நபி அவர்களும் தன் இறைவனை சந்திக்கச் சென்றுள்ளார்கள். அல்லாஹின் மீது ஆணையாக நபி அவர்கள் நிச்சயம் திரும்ப வருவார்கள். தான் மரணித்து விட்டதாக கூறியவர்களின் கைகளையும் கால்களையும் வெட்டுவார்கள் என கூறினார்கள். இது இப்னு ஹிஷாம்ல இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய நிலைமை. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்நேரத்தில் மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து சற்று தொலைவில் உள்ள சுன்ஹ் என்ற இடத்தில் உள்ள வீட்டிலே தங்கியிருந்தார்கள். இந்த துக்கமான செய்தியை கேட்டவுடன் தனது குதிரையில் ஏறி மஸ்ஜிதுன் நபவிக்கு வந்து யாரிடமும் பேசாமல் நபி அவர்களை காண்பதற்காக ஆயிஷா ரலியல்லாஹுடைய அறை நோக்கி நடந்தார்கள்.
நபி அவர்கள் ஹிபரா நாட்டு ஆடையால் போர்த்தப்பட்டிருந்தார்கள். நபி அவர்களின் முகத்திலிருந்து போர்வையை அகற்றி முகத்தை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு அழலானார்கள். எனது தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அல்லாஹ் தங்களுக்கு இரண்டு மரணத்தை தரமாட்டான். அல்லாஹ் உங்களுக்கு விதித்த முதல் மரணத்தை நீங்கள் அடைந்து கொண்டீர்கள் என்றும் கூறினார்கள். பின்பு அறையிலிருந்து வெளியேறி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு வந்தார்கள். அங்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் மக்களிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உமரே அமருங்கள் என்று உரைத்தும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அமர மறுத்துவிட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மிம்பரில் ஏறி சப்தமிட்டு தஷஹுத் முழங்கினார்கள். மக்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை விட்டுவிட்டு நீங்கி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை நோக்கி விரைந்தார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், உங்களில் யார் முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தாரோ நிச்சயம் முஹம்மத் மரணித்து விட்டார் என்பதை தெரிந்து கொள்ளட்டும். உங்களில் யார் அல்லாஹுவை வணங்குகிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் என்றென்றும் உயிருடன் இருப்பவன், மரணிக்க மாட்டான். அல்லாஹ் கூறுகிறான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல். முஹம்மத் நபி ஒரு தூதரை அன்றி இறக்காமல் இருக்கக்கூடிய இறைவன் அல்ல. அவருக்கு முன்னரும் இவ்வாறே பல தூதர்கள் சென்றிருக்கிறார்கள். அவர் இறந்து விட்டால் அல்லது வெட்டப்பட்டு விட்டால் நீங்கள் புறங்காட்டி சென்று விடுவீர்களோ? அவ்வாறு எவரேனும் புறங்காட்டி சென்று விட்டால் அதனால் அவன் அல்லாஹ்வுக்கு ஒன்றும் நஷ்டம் உண்டாக்கிவிட மாட்டான். நன்றி அறிவிப்பவர்களுக்கு அல்லாஹ் அதி சீக்கிரத்தில் நற்கூலியை தருவான். அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 144வது வசனம் என்று உரையாற்றினார்கள் என்று அபூபக்கர் ரலி அவர்கள் இந்த குர்ஆனுடைய வசனத்தையும் ஓதி மக்களுக்கு உரையாற்றினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டும் வரை அல்லாஹ் இதனை இறக்கி வைத்ததை மக்கள் அறியாதது போல் இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுவிடமிருந்து அதை செவியேற்ற மக்கள் அதனையே திரும்ப திரும்ப ஓத ஆரம்பித்தார்கள். இப்னு முஸையப் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த வசனத்தை ஓதியவுடன் அவர்கள் கூறுவதுதான் உண்மை என நான் அறிந்து கொண்டேன். என்னுடைய கால்கள் சேர்ந்து என்னால் நிற்க இயலவில்லை.
அப்படியே பூமியில் சாய்ந்து விட்டேன். நபி அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதையும் அறிந்து கொண்டேன். எனவே இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலை. அதைத்தான் இவர்கள் சொல்கிறார்கள். அடக்கம் செய்ய ஏற்பாடுகள். நபி அவர்களை அடக்கம் செய்வதற்கு முன்னதாக முஸ்லிம்களின் காரியங்களை நிர்வகிக்கும் ஹலீஃபாவை நிர்ணயம் செய்வதில் மக்கள் ஈடுபட்டார்கள். இந்த தலைப்பை இன்ஷா அல்லாஹ் நாம் மற்றொரு வகுப்பிலே பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.